சர்வதேச நிறுவனங்களின் தலைவர்கள் சவுதி அரேபிய நிகழ்வில் பங்கேற்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபிய நாடுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடம்பெற்றதை அடுத்து ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வொன்றில் சர்வதேச நிறுவனங்களின் தலைவர்கள் பலர் பங்கேற்றிருந்தனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகிய இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பை அடுத்து உலகின் முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்கள் இரு நாட்டு தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த நிகழ்வில் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை அதிகாரி எலான் மஸ்க், ஓபன் ஏஐ நிறுவனத்தின் தலைமை அதிகாரி சாம் அலட்மன், ஏஎம்டி நிறுவனத்தின் தலைமை அதிகாரி லிசா ஜூ, நவீடியா நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ஜென்சன் குவாங், பிளாக் ராக் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி லாட்ரி பிங்க், சிட்டி நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ஜானி பிரஷர், பிளைண்டர் தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமை அதிகாரி அலெக்ஸ் கார்ப் ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டமை சிறப்பம்சமாகும்.
சவுதி அரேபியாவை வந்தடைந்த அமெரிக்காவின் அதிபர்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் வந்தடைந்து வளைகுடா நாடுகளுக்கான தனது பயணத்தை ஆரம்பித்தார். இந்த பயணத்தின் போது கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் செல்ல உள்ளதுடன் அமெரிக்காவில் குறிப்பிடத்தக்க புதிய முதலீடுகளை பெற நம்புவதாக வெளிநாட்டு ஊடகச் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.